சென்னை ராயப்பேட்டையில் அரசு பள்ளி சிறுவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது பிறந்தநாளை கொண்டாடி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தள்ளாத தள்ளாத. இல்ல இல்ல, இந்த பக்கம் பாருங்க, கீழே பாருங்க, கீழே பாருங்க. கொஞ்சம் கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, டக்குன்னு கீழே உட்கார், கீழே உட்கார். கீழே உட்காருங்க. யுவராஜ் அலாவுதீன்
நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.